ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Aran Naamam Aayiram நிகழ்ச்சியில் அடுத்து நாம் பார்க்க போகிற திருநாமம் நூற்றி இருபத்தி ஆறாவது திருநாமம். ஓம் ஹரிகேஷாய நமஹா அப்படின்னு இருக்கு. அதாவது ஹரிகேஷம் ஹரிகேஷம் அப்படின்னா இதுக்கு இரண்டு விதத்தில் பொருள். ஒன்று, கரிய கேசமுடையவர் அப்படின்னு, கண்ணங்கரேன்னு கேசமாக இருக்கிறவர் அப்படின்னு. அப்படின்னா கண்ணங்கரேன்னு கேசமாக இருக்கார் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, நரை இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம். நரை எப்போ வரும்? இந்த மூப்பு வந்தால் தான் நரை வரும், கிழத்தன்மை வந்தால் தான் நிறை வரும். இவருக்கு மூப்பும் கிடையாது நிறையும் கிடையாது. அப்படின்னா என்றும் இளமையோடு இருக்கார். இது முன்னாலெல்லாம் பார்த்தோம், அழகிய முகமுடையவராக இருக்கார், அழகான தோற்றமுடையவராக இருக்கார் அப்படின்லாம் நமக்கு நாமங்கள்லாம் சொல்லியிருக்கே. அதுக்கு ஏத்தாப்புல இங்கே என்ன சொல்லியிருக்குன்னர், நிறையே இல்லாத கருத்த திருமுடி உடையவர் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஹரிஷ்ச கஷ்ச ஈசச்ச அப்படின்னு பிரிக்கணும். இதை பிரித்தோம் அப்படின்னா ஹரிஷ்ச அப்படின்னா விஷ்ணு, கஷ்ச அப்படின்னா பிரம்மா, ஈசஷ்ச அப்படின்னா சிவன். பிரம்மாவுக்கு ஒரே எழுத்தில் ஒரு பேர், க அப்படின்னாலே பிரம்மா. இப்போ இவர் ஹரி ஹரிகேஷன் அப்படின்னா இந்த மும்மூர்த்திகளும் சேர்ந்தவர் அப்படின்னு அர்த்தம். ஐக்கியமான மும்மூர்த்திகளும் சேர்ந்த ஒரு உருவம் அப்படிங்கிறது தான் இதுக்கு சொல்லிருக்கு. இன்னொரு அர்த்தத்தில் என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்திரியங்களை அதாவது புலன்களை தமது கிரணங்களாக உடையவர் அப்படின்னு இதுக்கு அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஹரிகேஷன் அப்படிங்கிறதுக்கு இவ்வளவு விளக்கம்லாம் நமக்கு முன்னோர்கள் கொடுத்துருக்கா. இந்திரியங்களை அதாவது நம்மளோட புலன்களையே தன்னோட கிரணங்களாக உடையவர் அப்படின்னா, முன்னால் ஒரு இடத்துல சொல்லித்து இவர் ஒளி வடிவாக இருக்கிறவர் அப்படின்னு. அந்த ஒளி அப்படின்னாலே அதுக்கு பல கிரணங்கள் இருக்கும் இல்லையா?
இவர் புலன்களையே கிரணங்களாக உடையவர்னா அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னார், இவர் உள்ளுக்குள்ளே தானே இருக்கார். அந்தராத்மா அந்தராத்மா அப்படின்னு ஆத்மஸ்வரூபமாக உள்ளுக்குள்ளே இருக்கார். அப்படி உள்ளுக்குள்ளே அந்த ஒளியாக இருக்கிற அதோட கிரணங்கள் எப்படி வெளிப்படுறது அப்படின்னார், நம்ம புலன்கள் வழியால் நம்ம, அதாவது புலன்கள் வழியாலன்னா நம்ம புலன்களால் என்னென்ன காரியங்கள்லாம் செய்கிறோமோ அது மூலியமாக வெளிப்படுறது. கண்ணால் பார்க்குறோம் அப்படின்னா நல்லதை பார்க்குறோம், காதால் கேட்குறோம் நல்லதை கேட்குறோம், வாயால் நல்லதை சொல்கிறோம், இப்படி கையால் நல்ல காரியங்கள் செய்கிறோம். இது எல்லாமே உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த பரம்பொருளான அவரோட இயக்கத்தினால நடக்கக்கூடிய செயல் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் தான் இந்திரியங்களெல்லாம் கிரணங்களாக உடையவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஹரிகேசனாக இருக்கக்கூடிய அவர் எழுந்திருக்கிற திருத்தலத்துக்கு ஒரு ஊருக்கு பேரே ரொம்ப அழகாக வச்சிருக்கு. திருநெல்வேலி ஜில்லாவில் ஹரிகேசநல்லூர் அப்படின்னே ஒரு ஊர். அந்த ஊரில் சுவாமி பேர் அரியநாத சுவாமி அப்படின்னு பேர். அரியநாதர் பிருகநாயகி அப்படின்னு குபேரன் வழிபட்ட ஸ்தலம். செல்வச் செழிப்பு வேணுங்கிறவா இங்கே போய் வழிபடலாம் அப்படின்லாம் அதுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னார், இவர்தான் எல்லாத்துக்கும் உயர்ந்தவராக இருக்கார். இதுக்கு முன்னால் இருந்த திருநாமம் தானே சொல்லித்து மிக உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லித்து, அப்படின்னா மிக உயர்ந்தவர் இருக்கிறவர் இடத்துல தானே நமக்கு உயர்ந்த சாமான்கள் எல்லாமே கிடைக்கும், வேண்டுள்ள பொருள் அத்தனையும் கிடைக்கும். அதனால்தான் போல இருக்கு சிவனோடுக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடப்பார் இங்கு யாவரும் இல்லை, புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவணச்சடை முடி தாமரையானே. திருமந்திரம் சொல்றது, சிவனோடுக்கும் தெய்வம் தேடினும் இல்லை அப்படின்னு. நீ தேடி யாருன்னு அவ யாரும் வீண் பண்ண வேண்டாம் நேரத்தை. ஏன்னர் தேடினா கிடைக்கிறாப்புல இல்லை, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு. ஏன்னா முன்னாலேயே சொல்லிட்டோம் அதுல்யநாதர் அப்படின்னு, ஈடு இணை இல்லாதவர் அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஹரிகேசநல்லூரில் இருக்கிற அரியநாத சுவாமி பிருகநாயகி அவர்களை வழிபடுறதே நமக்கு குபேரனுக்கு எப்படி அருள் செஞ்சாரோ அதை போல் நமக்கும் எல்லா வளங்களையும் கொடுப்பார் அப்படின்னு தெரியறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த திருமூர்த்திகள் வடிவமாக இருக்கக்கூடிய ஹரிகேசனான அவரோட அடுத்த திருநாமம் தான் நூற்றி இருபத்தி ஏழாவது திருநாமம் ஓம் சுதீர்த்தாய நமஹா அப்படின்னு இருக்கு. சுதீர்த்தர் சுதீர்த்தர் அப்படின்னா நல்ல குருன்னு அர்த்தம், சிறந்த குரு அப்படின்னு அர்த்தம். இது ஒன்றும் நமக்கு விளக்கி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னர், ஆதிகுரு ஆதிகுரு அப்படின்னு தட்சிணாமூர்த்தி அப்படின்னு இந்த சிவபெருமான் தானே ஞானமயமான மூர்த்தியாக முதல் குருவாகவே இருக்கார். அப்படி இருக்கிற அந்த குரு எப்படி இருக்கார்னர், நல்ல சிறந்த குருவாகவும் இருக்கார், நல்ல ஆச்சாரியனாக இருக்கார்.
அதனால்தான் சுதீர்த்தாய நமஹா அப்படின்னு. இவர் எப்பேற்பட்ட குரு அப்படின்னு இவரோட மாணவர்கள்லாம் பார்த்தாலே இவர் எப்பேற்பட்டவர்னு தெரிஞ்சுக்கலாம். சனகாதி மகரிஷிகள், சனகாதி மகரிஷிகள்லாம் பிறவியிலேயே ஞானிகளாக பிறந்தவ. அவர்களுக்கு இந்த உலகப்பற்றுங்கிறதே இல்லாத அப்படி ஒரு தெள்ள தெளிந்த ஞானத்தில் பிரம்மனிஷ்டையில் இருந்தவர்கள். அவர்களுக்கே இவர் உபதேசம் பண்ணுறார் அப்படின்னா அந்த உபதேசத்தை எப்படி பண்ணார் அப்படின்னார், மௌனம் வியாக்கியா பிரகடித பரபிரம்ம தத்துவம் அப்படின்னு அந்த மிக உயர்ந்ததான பிரம்ம தத்துவத்தை இவர் எப்படி பண்ணினார் அப்படின்னார். மணிக்கணக்காக பேசியெல்லாம் பண்ணல, வெறும் மௌனத்தினாலேயே பண்ணினார். இவர் பண்ணின ஒரே ஒரு செயல் என்னன்னு, கையை இப்படி காமிச்சார், சின்முத்திரை அப்படின்னு. இந்த சின்முத்திரைக்கு என்ன அப்படின்னு காஞ்சி பெரியவர் ரொம்ப எளிமையாக விளக்கம் சொல்கிறார். ஒன்றும் இல்லை, நீயும் நானும் ஒன்று அப்படிங்கிற அத்வைதத்தை காமிக்கிறதுக்கு தான் இதை இப்படி காமிக்கிறாராம். அகம் பிரம்மாஸ்மி அப்படின்லாம் வேத மகா வாக்கியம்லாம் சொல்லியிருக்கு இல்லையா, அதைத்தான் இவர் அபிநயத்தில் ஒரு முத்திரையாக காமிக்கிறார். இப்படி இவர் மௌனத்தினாலேயே இவர் உபதேசம் பண்ணக்கூடியவர் அப்படின்னா சாதாரண ஆளாக இருக்க முடியுமா? மிகச்சிறந்தவராக தான் இருக்க முடியும், சுதீர்த்தராக தான் இருக்க முடியும். அப்படி சுதீர்த்தராக இருக்கிற இவர் மௌனத்தினாலேயே உபதேசம் பண்ணால் கூட நமக்கு புரியணுமே, அதோட பொருள் என்ன, அதில் உள்ள நமக்கு படிப்பினை என்ன அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. நம்ம எல்லாருக்கும் இந்த உலகத்தில் எல்லாருக்குமே எப்பொழுதும் பிடிச்சது என்ன அப்படின்னார், பேசுறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் அடுத்தவாளுக்கு சொல்லணும் உபதேசம் பண்ணணும்னா ரொம்பவே பிடிக்கும். நாம் கேட்டுக்கிறதா இருந்தால் தான் நமக்கு அலுப்பாக இருக்குமே வழியே, அடுத்தவர்களுக்கு உபதேசம் பண்ணணும் அட்வைஸ் பண்ணணும்னா நமக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் இவர் உலகத்துக்கே ஆதி குருவாக இருந்துட்டு நல்ல குருவாக இருக்கிறவர் எப்படி உபதேசம் பண்ணார்? பேசவே பேசாத உபதேசம் பண்ணுறாராம். வேடிக்கையாக இருக்குது, விசித்திரமாக இருக்குது. அப்படின்னா என்னன்னார், பேசாத இருக்கிறது தான் இருக்கிறதுலேயே ரொம்ப மிக உயர்ந்த தவமாக எதை சொல்லியிருக்குன்னார், மௌனமாக இருக்கிறது தான். பேசாத இருக்கிறது மௌனம் அப்படின்னு அந்த மௌனத்தில் இருக்கிறது தான் மௌனத்தவம் தான் இருக்கிறதுலே உயர்ந்த தவமாக சொல்லியிருக்கு. அது முடியுமா அப்படின்னார். நம்ம கண்ணெதிர்க்கே பண்ணி காமிச்சார் ரமணர் முதலான மகரிஷிகள்லாம் என்ன பண்ணினா பேச்சே கிடையாது. அந்த அமைதி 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 அப்படின்னு அப்படியே அந்த சாந்தமாக நிறைஞ்சு மௌனமாக இருக்கிறதே அந்த சூழ்நிலையே நம்மளை என்னமோ வசீகரம் பண்ணுறது. இன்றைக்கும் நாம் சிவன் கோவிலில் போனால் அந்த தட்சிணாமூர்த்தி சன்னதியில் நிற்கிறதே கொஞ்ச நேரம் ஒரு மௌனமாக நம்ம கண்ணை மூடின்னு நின்னாலே போகிறோம், நம்ம மனது எவ்வளவு சாந்தமாக அமைதி அடையிறதுன்னு புரியுது. நமக்கு வேணுங்கிறது என்ன? அந்த அமைதி சாந்தம் தானே. அது எப்போ இருந்தால் நன்னா கிடைக்கிறது அப்படின்னார், மௌனமாக இருக்கிறதே கிடைக்கிறது. ஏன் அப்படின்னு வேறு ஒன்றும் இல்லை, அந்த அமைதி அப்போ தான் நம்ம வந்து கவனிக்க முடியறது, அனுபவிக்க முடியறது.
இந்த சத்தம் போகிறதே அந்த கவனிக்க முடியல, அதை அனுபவிக்க முடியல, என்ஜாய் பண்ண முடியல. அதனால தான் இவர் என்ன பண்ணார் அப்படின்னார், சிறந்த குருவாக இருந்து மௌனமாக இருக்க நமக்கு உபதேசம் பண்ணுறார். அந்த மௌன குருவாக இருக்கிற அவர் இப்படி எல்லாருக்கும் குருவாக இருக்கிறதுனால்தான் இவருக்கு பேர் சிவகுருநாதர் அப்படின்னு பேர். அப்படி ஒரு திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கார். எங்கே அப்படின்னா கும்பகோணத்துக்கு பக்கத்தில், சாக்கோட்டைக்கு பக்கத்தில் சிவபுரம் அப்படின்னு இருக்குது. மிக உயர்ந்த க்ஷேத்திரம். அந்த சிவபுரத்தில் உள்ள சிவபெருமானுக்கு பேர் சிவகுருநாத சுவாமி அப்படின்னு பேர். அன்னைக்கு பேர் ஆரியாம்பா அப்படின்னு பேர். இந்த சிவகுருநாதர் ஆர்யாம்பா அப்படிங்கிற பேரை கேட்டாலே நமக்கு இன்னொருத்தர் ஞாபகம் வரும். யாருன்னார்? ஆதிசங்கர பகவத்பாதர். ஆதிசங்கரோட அன்னை தந்தை பேர் தானே சிவகுரு ஆர்யாம்பா அப்படின்னு. அந்த எங்கேயோ கேரளத்தில் காலடியில் அவதாரம் பண்ணின ஆதிசங்கரோட அம்மா அப்பா பேர் எங்கே இருக்குன்னர், தஞ்சாவூர் ஜில்லாவில் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சிவபுரத்தில் உள்ள சாமி பேர் அம்பாள் பேராக இருக்குது அப்படின்னா, பொதுவாகவே அந்த காலத்து வழக்கம் குழந்தைகளுக்கு பேர் வச்சா ஒன்று வீட்டில் இருக்கிற பெரியவர் பேரை வைக்கிறது, இல்லை தங்கள் ஊரில் உள்ள குலதெய்வத்தோட பேர் சுவாமி பேர் வைக்கிறதுங்கிறது பொது மரபு. அப்போது ஆதிசங்கரோட தாத்தாவான வித்யாதிராஜர் தன்னோட பிள்ளைக்கு சிவகுரு அப்படின்னு பேர் வச்சிருக்கா அப்படின்னா நிச்சயம் அவர்களுக்கு இந்த ஊருக்கு சிவபுரத்துக்கு ஏதோ தொடர்பு இருக்கணும் இல்லையா? இதைத்தான் தெய்வத்தின் குரல்ல காஞ்சி பெரியவர் சொல்றார். பூர்வீகம் இவர்களுக்கு முன்னோர்கள் இருந்த இடம் இந்த சிவபுரம் தான். இந்த சிவபுரத்திலேருந்து தான் இவர்கள் மைக்ரேட் ஆகி கேரளாவுக்கு போய் அங்கே முதல்ல இருந்த இடம் திருச்சிவப்பேரூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருச்சூர். அதுக்கப்புறம்தான் மைக்ரேட் ஆகி ஆகி நகர்ந்து நகர்ந்து போய் காலடியில் போய் அங்கே இருக்கிறதே தான் இவர் அவதாரம் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்கிறார். அதனால் ஆதிசங்கரோட மூதாதையர் ஊர் அப்படின்னா இந்த சிவபுரம் தான். அதுக்கு சாட்சியாக சிவகுருநாத சுவாமி இருக்கார். இந்த சிவகுருநாதரை யாரெல்லாம் வழிபட்டிருக்கான்னர், ஸ்வேதவராகம் அப்படின்னு வெண்பன்றியா விஷ்ணு வந்து பூஜை பண்ணியிருக்கார், ராவணன் பூஜை பண்ணியிருக்கார், குபேரன் பூஜை பண்ணியிருக்கார். இதெல்லாம் இந்த ஸ்தல புராணம் சொல்கிறது. அப்படின்னா என்ன ஒரு உயர்ந்த ஒரு திருத்தலமாக இருக்கணும். அதே மாதிரி ஞானசம்பந்த பெருமான், அப்பர் பெருமான் ரெண்டு பேருமே இங்கே மங்களாசாசனம் பண்ணி பாடியிருக்கா அப்படின்லாம் தெரியறது. அப்படி ஒரு உயர்ந்த திருத்தலமான அந்த சிவகுருநாதரை நாம் வழிபடுறதே நமக்கு என்ன கிடைக்கிறது அப்படின்னா, இவர் சுதீர்த்தராக இருக்கிறதுனால தெள்ளத் தெளிஞ்ச ஞானம் நமக்கு கிடைக்கிறது. அது என்ன முக்கியம்?
அந்த தெளிவு ஏற்படணும். தெளிவு எப்போ கிடைக்கும் அப்படின்னா, தெளிவு குருவின் திருவுரு காண்டல், திருவார்த்தை கேட்டல், திருநாமம் செப்பல், திருவுரு சிந்தித்தல் தானே, அப்படி தானே சொல்கிறார் திருமந்திரத்தில். அதனால் அவரை கண்ணால் போய் தரிசனம் பண்ணணும், அவரோட திருநாமத்தை வாயால் எப்பொழுதும் சொல்லணும், அவரோட திருப்புகழை காதால் கேட்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே என்னன்னர், குரு உரு சிந்தித்தல் தானே, எப்பொழுதும் அவரை மனதில் நினைக்கணும். அந்த குரு ஸ்மரணை இருந்தது, நினைப்பு இருந்ததுன்னாலே நம்மளோட அறியாமை இருள்லாம் போயிடும். அந்த அறியாமை இருள் போய் நமக்கு மனத்தெளிவு ஏற்பட்டு நம்மளோட வாழ்க்கையை சிறக்கணும், நாம் உயர்வு அடையணும் அப்படின்னா குருவாக இருக்கக்கூடிய சுதீர்த்தராக இருக்கிற சிறந்த குருவாக இருக்கிற ஞானமே வடிவாக இருக்கிற அந்த சிவபெருமான சுதீர்த்தாய நமஹா சுதீர்த்தாய நமஹா அப்படின்னு சொல்லி போற்றி புகழர்த்தே நமக்கு இது கிடைக்கிறதுன்னு தெரியுது. இப்படி பலவிதத்திலையும் நமக்கு தெளிவை கொடுக்கக்கூடிய அந்த சிவபெருமானோட பெருமைகளில் இன்னும் பல விஷயங்கள் பல நாமங்களில் தொடர்ந்து சொல்லப்படுறது. அதெல்லாம் என்னங்கிறத நாமும் தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.
கைலையாம் மயிலையில் காஞ்சி மகா பெரியவருக்கு ஓர் ஆலயம். நடமாடும் தெய்வம், கலியுக தெய்வம் காஞ்சி மகா பெரியவரின் ஆலய திருப்பணியில் பங்கு பெற அனைவரையும் அழைக்கிறோம். மயிலை மகா பெரியவர் அனுஷம் ட்ரஸ்ட், நான்கு பிச்சுப்பிள்ளை தெரு, மயிலாப்பூர், சென்னை. இந்நிகழ்ச்சியை வழங்கியவர்கள் மயிலை மகா பெரியவர் அனுஷம் ட்ரஸ்ட், மயிலாப்பூர், சென்னை.